Hi everyone, welcome to Dharma Akal channel. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, சென்னை அவுட்டிங் போன ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எங்கே போனோன்னா
மேல்மருவத்தூர் கோயிலுக்கு தான் போனோம். வாங்க அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். மேல்மருவத்தூர் சித்த பீடத்திற்கு தினமும் ஏராளமான மக்கள் வந்து கூட்டமாக விசேஷ பண்டிகை நாட்களில் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு ஃபுல்லாக இருந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோ ஃபேமஸான கோவில். அங்கே இருக்க சித்தர் பீடத்துக்குள்ள என்ட்ரானதுமே என்ன இருக்குன்னா, ஓம் சக்தி மேடை பார்க்கலாம். அது வந்து உலோகத்தில் செய்யப்பட்ட ஓம் சக்தி என்கிற வார்த்தையால் அது வந்து ஸ்டேஜ் எப்படி இருக்குன்னா உயர்த்தப்பட்ட மேடையில் பதிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சிறிய பெட்டி, அதாவது நன்கொடை பெட்டி வச்சுருக்காங்க. அதில் வந்து அடிகளார் அம்மா வந்து ஒவ்வொரு டைம் வரப்போ என்ன பண்ணுவாங்கன்னா காணிக்கையை வந்து வைப்பாங்களாம். இது வந்து தொண்டு செய்கிறதுங்கிற, அதாவது ஹெல்ப் பண்ணுங்கிற ஒரு உணர்வு வந்து உருவாக்கும். இது அதுக்கு வந்து எடுத்துக்காட்டாக அது இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த மேடைக்கு பின்னால் 4 தூண் திறந்த மண்டபம் இருக்குது. 4 தூண் தங்கத்தில் பளபளக்குதான். அப்புறம் வந்து அந்த நீளத்தில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் அதில் வந்து கடந்த காலத்தில் ஜீவசமாதி அடைஞ்ச சித்தர்களின் அடையாளமாக அது இருக்குது. அதுக்கப்புறம் அந்த நடபாதை எங்கே போகுதுன்னு பார்த்தா கருவறைக்கு போகுது. அங்கே தெய்வமான ஆதிபராசக்தி மலர்ந்த தாமரை பீடத்தில் இடது காலை ஊன்றி வலது காலை மடக்கி சிங்கத்தில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பாங்க. தரையில் இருக்கைக்கு முன்னால் சுயம்பு இருக்கும். இந்த கோயில் வந்து ஸ்தாபிக்கப்படுறதுக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சுன்னா, புதரும் மரங்களும் நிறைந்த காடாக தான் இருந்துச்சு. அந்த கோயில் கட்டியிருக்க நிலம் வந்து மேல்மருவத்தூர் கிராமத்தில் தான் இருக்குது. அந்த அடிகளாரோட தந்தை இருப்பாங்க ஸ்ரீ கோபால நாயக்கர், அவருக்கு சொந்தமாக இருந்துச்சு. இவர் வந்து ஒரு விவசாயி தான். அவர் வந்து அவரோட ஃபஸ்ட்டு பொண்ணு வந்து இழந்துட்டார். அதுக்கப்புறம் வந்து அவங்க குடும்பம் வந்து பல உள்ளூர் நிகழ்ச்சி விழாக்களுக்கெல்லாம் அதை வச்சு நிதியுதவி செஞ்சாங்க. அப்புறம் வந்து இதே சூழலில் வந்தால் அந்த அடிகளார் அம்மா இருக்காங்கள்ல, அவங்க வந்து எப்போனா அந்த கோயிலெல்லாம் போயிட்டு நேரத்தை வந்து செலவிட்டாங்களாம். பக்தி பாடல்களை பாடுவதற்கு ஈர்க்கப்பட்டாங்க. அப்புறம் அவங்க பெற்றோர் வந்து அவரை எப்படி நினச்சாங்கன்னா, அன்னை ஆதிபராசக்தியால் உலகிற்கு உலகளாவிய உண்மைகளை கற்பிக்க அவரது அவதாரமாக நினச்சாங்களாம். அதனால தான் பின்னாடி இப்படிப்பட்ட மேல்மருவத்தூர் சித்த பீடத்தின் வரலாறு தோன்றியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அடிகளார் அம்மா வந்து ஆண் மனிதராக இருந்தாலுமே அவங்கள வந்து பக்தர்கள் வந்து அம்மா என்று தான் அழைக்கிறாங்களாம். பக்தர்கள் பிரார்த்தனை செய்ய பயன்படுத்தும் பெரிய முதல் சிறிய அளவில் காணப்படும் ஒரு பழக்கமான புகைப்படம் 3 உருவங்களை காட்டுது. ஒன்று ஆதிபராசக்தி மூர்த்தி சிற்பம், 2 ஆதிபராசக்தியின் முன் சுயம்பு, 3 பாறையான சுயம்பு. ஆதிபராசக்திக்கு வலதுபுறம் தரையில் தியான நிலையில் அமர்ந்திருக்கும் 3 அடியார்கள் இருக்காங்க.
அது வந்து அருள்வாக்கு ஒன்றில் அம்மையாரின் முப்பொருட் தத்துவத்தின் பொருளை விளக்கினாராம். அவருங்கிறது அடிகளோட அம்மா, அவளுங்கிறது அம்மா ஆதிபராசக்தி. அடுத்து மூணாவது வந்து அது சுயம்பு பாறை. ஆகிய மூன்றும் ஆதிபராசக்தியை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த கோயிலோட வரலாற்று.
அடுத்து எங்கே நெக்ஸ்ட் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம்னு பார்த்தோம்னா கிண்டி தேசிய பூங்கா, அங்கே தான் போயிட்டுருக்கோம். கிண்டி நேஷ்னல் பார்க்குக்கு. வந்து இடையில வந்து ஒரு மெட்ரோ ரயில் போயிட்டு இருந்துச்சு. பாருங்கள், இப்போது நம்ம கிண்டி நேஷ்னல் பார்க்கில் என்டர் ஆகிட்டோம். இதுதான் கிண்டி நேஷ்னல் பார்க்கு, இந்த என்ட்ரன்ஸ். ஃபுல்லாக ஃபாரஸ்ட் மாதிரி இருந்தது. முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்து நிறைய ட்ராயிங்ஸ்லாம் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. அப்புறம் உள்ளே போய் கார் பார்க்கிங்கையும் அந்த பண்ணிட்டு உள்ளே வந்துட்டோம். இது வந்து சென்னையில் இருக்க ஒரு தேசிய பூங்கா. இது வந்து இந்தியாவில் 8வது சிறிய தேசிய பூங்காவாம். இது வந்து அரிய வகை தேசிய பூங்காக்களில் இதுவும் ஒன்று. இது வந்து 28 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ளது. 1959 ஆகஸ்ட் 14 அப்போது இருந்த பிரதமர் ஜவஹர்லால் நேருவால் இது ஓப்பன் பண்ணி வச்சாங்க. அப்புறம் வந்து இப்பகுதி கில்பர்ட் ரோட்ரிக்ஸ் அப்படிங்கிறவரோட சொந்த வேட்டையாடும் பகுதியாக கிட்லாஜ் இருந்துச்சு இந்த பிளேஸ் நேம். இதை வந்து 1821ஆம் ஆண்டு அப்போது இருந்த மதராஸ் அரசு வந்து யார்கிட்ட இருந்துன்னா கில்பர்ட் ரோட்ரிக் அவர்கிட்ட இருந்து இந்த இடத்த வந்து அப்போது இருந்த அமௌண்ட்டில் 35,000 ரூபாய்க்கு வாங்கினாங்க. இந்த காட்டுப்பகுதியை வந்து காப்பாற்றுவதற்கு 1910 மொத்தம் 505 ஏக்கர் நிலத்தையும் அரசு வந்து காப்பு காடாக அறிவிச்சிச்சான். பின்னர் 1958 வந்து தமிழ்நாடு வனத்துறையின் கண்காணிப்பிற்கு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. 1961லேருந்து 1977க்குள்ளே 172 ஏக்கர் நிலம் ஐஐடி காந்தி மண்டபம் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிட்டாங்க. அந்த பேலன்ஸ் இருக்க 270.57 ஹெக்டேர் காட்டுப்பகுதி வந்து 1978ஆம் ஆண்டு தேசிய பூங்காவாக அரசு அறிவிச்சிச்சு. இந்த தேசிய பூங்கா வந்து உலர் வறண்ட பசுமை காடுகள், புதர் காடுகள், அப்புறம் வந்து தாவரங்களை கொண்டது. இங்கு 350க்கும் மேற்பட்ட தாவர சிற்றின வகைகள் இருக்காம். இங்கு 14 பாலூட்டி சிற்றினங்கள் இருக்காம். இதில் வந்து புள்ளிமான், கலைமான், நரி, கீரி போன்ற அதிக தொகையில் காணப்படுதான். 100க்கும் மேற்பட்ட பறவை இனங்கள் இங்கே இருக்குது. மேலும் பல்வேறு வகையான தவளைகள், ஊர்வன சிற்றினங்களும் இங்கு காணப்படுகின்றன. நாங்கள் போனப்போ வந்து அங்கே வந்து வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அந்த மான்லாம் இருந்த பிளேஸ்லாம் வந்து விடலை, க்ளோசிங்கில் இருந்துச்சு. அது ஒரு இன்னும் 2 மாதம் கழித்து ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. மற்றபடி எல்லாம் நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து மோஸ்ட்லி நிறைய பாம்பு வகைகள் அதிகம் இருந்துச்சு. அதுக்கான டீட்டெயில்ஸும் சேர்த்து எழுதி வச்சுருந்தாங்க. பாம்பெல்லாம் பார்க்க வந்து மூவிங்லேயே இருந்துச்சு. பார்க்க ரொம்ப பயமாக இருந்துச்சு. சின்ன பிள்ளைங்களாம் ஆனால் ரொம்ப பயப்படலாம். அது இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தாங்க. நிறைய பாம்பு வகைகள் தான் கொடுத்துருந்தாங்க. வாங்க அதெல்லாம் பொறுமையாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. இது இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Bye. Thank you for everyone.